உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளில் முதல் வாசகமாய் தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற 22வது அதிகாரத்தை சிந்திக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து 6 முக்கியமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த 6 முக்கியமான காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்துகிற போது நாமும் நம்பிக்கையின் விசுவாசத்தின் தந்தையை போல வாழ மாற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். ஆபிரகாம் அப்படின்னு சொல்றப்ப நம்பிக்கையின் தந்தை அப்படின்னு சொல்றோம், இல்லைன்னா கீழ்ப்படிதலுடைய உச்சம் அப்படின்னு சொல்றோம். 22வது அதிகாரம் 1வது இறை வார்த்தை, இறைவன் ஆபிரகாமை சோதித்தார். அவர் ஆபிரகாமை நோக்கி அவரும் இதோ அடியேன் என்று சொல்லி சொல்லுகிறார். வேதாகமத்தில் தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க நூல் 46வது அதிகாரம் 2வது இறைவார்த்தை, யோசேப்பை நோக்கி எகிப்துக்கு செல் என்று சொல்லுகிறார். அவர் இதோ அடியேன் என்று சொல்லுகிறார். மோசேயை நோக்கி விடுதலை பயண நூல் 3வது அதிகாரம் 4வது இறைவார்த்தையில, என் மக்களை இஸ்ராயலிலிருந்து விடுவிட்டு கூட்டிட்டு வா, எகிப்திலிருந்து கூட்டிட்டு வா, அவர்களை பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு அழைத்து செல் என்று சொல்கிற போது இதோ அடியேன் என்று சொல்லுகிறார். அதே போல சாமுவேல் பணி செய்வதற்குரிய எலியாவை செல்லாமல் இருக்கிற போது 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 4வது இறைவார்த்தையில இதோ அடியேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா 6வது அதிகாரம் 8வது இறைவார்த்தையில இறைவாக்கினர் பணியை செய்ய பணிக்கிற போது இதோ அடியேன் என்று சொல்லுகிறார். இப்ப இவங்கெல்லாம் பின்னால் இருக்கிறாங்க. இவங்க தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. இவர்களுக்கு முன்பதாக ஆபிரகாம் இருக்கிறார். அவருக்கு இந்த கடவுள் எப்படிப்பட்டவர், என்ன செய்வாரு அப்படிங்கிற ஒரு குழப்பம் தெளிவுகள் இல்லாத சூழ்நிலையிலும் அவர் கீழ்ப்படிந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இதோ அடியேன் அவர் சொன்னதுக்கும் மற்றவங்க சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அனுபவமே இல்லாம இந்த கடவுள் எனக்கு செய்வார், இந்த கடவுள் சர்வ வல்லவர், இந்த கடவுள் என்னை ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கை. ரெண்டாவது இறை வார்த்தை வாசிக்கிற போது, உன் மகனை, நீ அன்பு கூறும் ஒரே மகனை அழைத்து கொண்டு மோரியா நிலைப்பகுதிக்கு சென்று எரிபலியாக அவனை பலியிட வேண்டும். அவருக்கு புரியல, ஏன் கேட்கிறாரு, எதுக்கு அத்தனை வயசு வருஷம் கழிச்சு கொடுத்தாரு, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருக்கிற சூழ்நிலையில ஒரே மகனை பலியிட சொல்கிறாரே, எரிபலியாக கேட்கிறாரே அப்படிங்கிறது அவருக்கு உண்மையிலும் குழப்பமாய் இருந்தது. ஆனா குழப்பமா இருக்கிற சூழ்நிலையிலும் அவர் புரியாத போதும் அவர் கீழ்ப்படிந்தார். மூணாவது, தன் ஒரே மகனை பலி அப்படிங்கிற சூழ்நிலையில ஏசாயா புத்தகம் 55வது அதிகாரம் 8வது 9வது இறைவார்த்தை சொல்லுதே, என் எண்ணம் உன்னுடைய எண்ணம் அல்ல, என்னோட சிந்தனை உன்னுடைய சிந்தனை அல்ல. கடவுளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆபிரகாமுக்கு ஒரே குழப்பம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்பதாகத்தான் அவர் வாக்கு கொடுக்கிறார். தொடக்க நூல் 15வது அதிகாரம் 5வது இறைவார்த்தையில அவர் சொல்றாரு, உன் வழியாக, ஈசாக்கின் வழியாகத்தான் இந்த உலகத்தை பலுகி பெருக செய்ய போகிறேன், பெரிய இனத்திற்கு உன்னை தந்தையாக்குவேன்னு. ஈசாக்குக்கு இப்ப கல்யாணம் ஆகல, சின்ன பையன், இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை. இந்த குழந்தை போயிடுச்சு அப்படின்னா கடவுளுடைய உடன்படிக்கை, கடவுளுடைய வாக்கு தத்தம் என்னாகும்? ஒரு சின்ன குழப்பம். ஆனா அவர் கவலைப்படலை. கடவுள் கேட்கிறார், நான் செய்கிறேன். என் புத்திக்கு எட்டலை, இருந்தாலும் அதை சந்தோஷமா நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன்னு செய்யறாரு. மூணாவது, அவர் தாமதம் செய்யவில்லை. ஒரு வாரம் டைம் கொடுங்க, இல்லை இவங்க தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் நான் கேட்டுக்கிறேன், அவங்க ஆலோசனைகளின்படி நான் நடக்கிறேன், கேட்கல. உடனடியாக அடுத்த நாள் காலை அவர் ஆடு அந்த கழுதையோடும் தன் ஊழியர்களோடும் பயணிக்க ஆரம்பிக்கிறார். தாமதம் செய்யல. யாக்கோபு நிருபம் 4வது அதிகாரம் 17வது இறைவார்த்தை சொல்லுது, நன்மை செய்ய வாய்ப்பு கிடைத்து அது செய்யாமல் இருக்கிற போது அதுவும் பாவம். ஆபிரகாமுக்கு நல்லா தெரியுது, தாமதம் செய்யல, மனைவிட்ட கலந்து ஆலோசித்து அனுமதி கேட்கல, தன் உறவுகளிடத்துல சொல்லல. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இறைவன் உன் அவமானத்தை ஆனந்தமாய் மாற்றி இருக்கிறாரே, துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றி இருக்கிறாரேன்னு சொல்லி அவர் எதுவும் குழப்பம் அடையல. கடவுள் கேட்கிறார், நான் செய்ய போறேன். நாலாவது முக்கியமான காரியம், யாரையும் தன் முடிவில் தலையிட விடவில்லை. அங்க மோரியா மலை கிட்ட போறாரு. அடிவாரத்துல தன் பணியாட்கள் எல்லாம் விட்டுட்டு என்ன செய்ய போறோம், என்ன பண்ண போறோம் எதுவும் தெரியாது, ஈசாக்குக்கே தெரியாது. வா மேல போலாம் அப்படின்னு உடனே அந்த சுமைகளை எல்லாம் சுமந்து கொண்டு அந்த எளிய மகன் நடந்து செல்கிறதை பார்க்கிறோம். அங்க இருக்கிறவங்க கிட்ட ஒருவேளை கடவுள் கேட்டுட்டாரு என்னாகுமோ, பிடிமி கேரக்டர் சைக்காலஜியில சொல்லுவாங்க, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே, கடவுள் கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துட்டாருன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா அவர்கள் அவர்களை இன்னும் அதிகமாய் குழப்பி இருப்பார்கள். ஒரு வார்த்தை பேசல, யாருக்கும் தெரியாது. கடவுள் வந்தது, பேசுனது, கேட்டுனது எதுவும் யாருக்கும் தெரியாது. ஐந்தாவது, கீழ்ப்படிதலே ஆராதனை அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தார்.
நான் கீழ்ப்படிவேன். அது எனக்கு இழப்பா இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு இழப்பாக இருக்கட்டும், ஆனா நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவேன்னு சொல்லி கீழ்ப்படுகிறார். 1 சாமுவேல் 15:22, பலியிடுவதை காட்டிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது மேலானதுன்னு சொல்லி சாமுவேல் சொல்கிற வார்த்தைகள் எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. அது ஆபிரகாம் செய்யக்கூடிய காரியம், நான் ஆராதிப்பேன், அந்த ஆராதனை நான் கீழ்ப்படிதலில் காட்டுவேன். கடைசியா ஆறாவதா, கடவுளை ஆபிரகாம் முழுவதுமாக நம்பினார். அதற்குரிய பலனை நிறைவுல நாம பார்க்க கேட்கிறோம். அப்ப அதனால தான் இன்னைக்கு நம்பிக்கையின் தந்தையாக, விசுவாசத்தின் தந்தையாக ஆபிரகாமை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருக்கு? உனக்கு புரியிறப்ப புரியாதப்ப, அவர் கேட்கிற காரியங்களுக்கு தாமதம் செய்யறேன்னா, கலந்து ஆலோசிக்கிறேன்னா, யாரோடு கலந்து ஆலோசிக்கிறேன்? இந்த காரியங்கள் நம்மை பலப்படுத்தட்டும். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, ஆபிரகாமை போல எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் விசுவாசத்தில் நம்பிக்கையில் ஆழப்பட பக்தியாய் உம்மை பின்பற்ற நீர் கூறுகிற காரியங்களை சந்தோஷமாய் செய்ய பலியிடுவதை காட்டிலும் கீழ்ப்படிவதை மேலானது என்பதை உணர்ந்து நாங்கள் கீழ்ப்படிய உம் பரிசுத்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு வல்லமையாய் நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.